தமிழ்நாடு முழுவதும் கடுமையான வெயில் இருக்கக்கூடிய நிலையில மின் வாரியம் எந்த அளவிற்கு தற்போது தயார் நிலையில் இருக்கிறது, இந்த மின் வாரியத்தினுடைய மின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தற்போது என்னென்ன கட்டமைப்புகள் செய்யப்பட்டிருக்குது என்பது குறித்து நேரடியாக நம்மளோடு ஃப்ரீடா பத்மினி மேம் இணைந்திருக்கிறாங்க. மின் கட்டமைப்பினுடைய இயக்கம், குறிப்பாக அதனுடைய தலைமை பொறியாளர் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
தற்போது மின் தேவை கடுமையாக இருக்கும்னு புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்
தமிழ்நாட்டில் கடந்த காலத்தை விட தற்போது மின் தேவை எவ்வளவு அதிகரிச்சிருக்கு மேம்?
அதாவது லாஸ்ட் இயர் வந்து பத்தொம்போது முந்நூற்றி எண்பத்தி ஏழு இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து நம்ம இது வரைக்கும் சோஃபார் இருபது முந்நூற்றி நாற்பத்தி ஒரு மெகாவாட் மீட் அவுட் பண்ணியிருக்கோம். Maximum demand, maximum so far demand வந்தது இருபது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று.
ஒரு நாளைக்கு? Yes, okay okay
அது வந்து பதினெட்டு நாலில் வந்துச்சு.
okay. So இப்போ நம்ம கண்ட்ரோல் ரூமில் இருக்கனால நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ இப்போ கரண்ட்டாக எங்கெங்கெல்லாம் நமக்கு மின் மின்சாரம் வந்துகிட்டு இருக்கு, இன்னைக்குடைய தேவை என்ன அப்படின்ற மாதிரி சொல்லு.
ம் இப்போ கரண்ட் டிமாண்டுன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அறநூற்றி பதினாலு மெகாவாட்டு நம்மளோட டிமாண்டு.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சோர்ஸ் வந்து ஹைட்ரோவில் வந்து மினிமம் தான் இருக்கும். இப்போ வந்து இரிகேஷன் டிமாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மெகாவாட்டு இரிகேஷன் டிமாண்ட் இருக்குது.
ஆ ஆ எ எது மேம் அது?
இந்த இரிகேஷன் டிமாண்டுன்றது இது நான் இது வந்து நம்ம பிடபிள்யூ ஓரியன்ட் இது.
Okay okay
ஸோ அதனால் அது கம்பல்சரியாக ஓடி ஆகணும்.
okay okay
மீதி வந்து நான் இரிகேஷன் வந்து நமக்கு முப்பத்தாறு மெகாவாட் இருக்குது.
okay
so இது வந்து இப்போ ஹைட்ரோலாம் வந்து நம்ம சோலார் ஹவரில் வந்து மினிமம் தான் இருக்கும். நம்ம பீக் ஹவர்ஸில் தான் அதை ஜாஸ்தி வச்சுக்குவோம். அதே மாதிரி தெர்மலுமே வந்து நமக்கு வந்து நார்த் சென்னையில் ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ, அப்புறம் வந்து டிடிபிஎஸ்ல அஞ்சு யூனிட்டு, மேட்டூரில் மேட்டூர் ஸ்டேஜ் டூ. ஸோ இது நம்மளோட own thermal four three two zero.
okay okay
அதில் வந்து இப்போ வந்து நம்ம டூ செவன் த்ரீ ஃபைவ் தான் இருக்குது.
okay okay. So இப்போ நமக்கு வந்து
ஸோ நமக்கு வந்து மேக்ஸிமம் தெர்மல் வந்து ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் நம்ம ஓன் ஜென்ரேஷன் வச்சுருக்கோம்.
okay four thousand seven hundred four thousand hundred.
ஆ four thousand hundred.
இப்போ நம்ம குறிப்பாக மத்திய அரசினுடைய அந்த பகிர்வு எவ்வளோ இருக்கு மேம்?
ஆமாம். ஆ
அது கரெக்டாக வந்துட்டு இருக்கா? அதே மாதிரி கோல் அது வந்து எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம்?
மத்திய அரசோட இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கூடங்குளம்லாம் ஃபுல் ஜென்ரேஷன் வந்துருச்சு. முன்னால் ரீஃபியூலிங்காக எல்சி எடுத்திருந்தாங்க.
ஓகே
இப்போ வந்து நமக்கு ஐயாயிரத்தி முந்நூறு மெகாவாட் வருது.
ஓகே
அதில் இன்னும் வள்ளூரில் ஒரு யூனிட் வந்து மேஜர் ஓவராலில் இருக்குது. அதில் ஒரு முந்நூற்றம்பத்தாறு மெகாவாட்டு அது வரணும். அது போக என்எல்சியோட இதில் ஒரு யூனிட் அவுட்டேஜஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ அது ஒரு முந்நூற்றம்பது மெகாவாட்டு அவுட்டேஜ் இருக்குது. அதர் தென் that நமக்கு மத்திய தொகுப்புலேருந்து நமக்கு ஐயாயிரத்தி முந்நூறு மெகாவாட் கிட்ட வருது.
நிலக்கரி மேம்?
நிலக்கரி வந்து நம்மகிட்ட ஸ்டாக் வந்து ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாள் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
ஸோ போதுமான அளவு நிலக்கரி ஸ்டாக் நம்மகிட்ட இருக்குது.
இப்போ நமக்கு ஓவராலாக எங்கேருந்து வருது மேம்? ஏன்னா கடந்த வருஷம்லாம் பார்த்தோம்னா நிறைய இடத்துல ஒடிசா அந்த மாதிரி கொஞ்சம் மழை அந்த மாதிரிலாம். ஓகே, ஸோ நிறைய இடங்கள்லேருந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கடுமையாக சம்மர் இருக்கு. ஸோ நம்ம சோலாருடைய பவர் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும்னு நம்புகிறோம்.
ம் ஆமாம்.
ஸோ அது எவ்வளோ இருக்கு மேம்? அப்படி
இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருபத்தி ஒரு மெகாவாட் சோலார் ஜென்ரேஷன் இப்போ இருக்குது.
ஓகே, டுடே இன்னைக்கு. ஓகே,
ஆமாம் இருக்குது. நமக்கு இது வரைக்கும் சோஃபார் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா five three nine eight megawatt வரைக்கும் போயிருக்கு. ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு மெகாவாட்டு பர் டே மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்திருக்கு.
பர் டே.
அது வந்து நமக்கு வந்தது வந்து அஞ்சு மூணு இருபத்தி நாலில் வந்திருக்கு.
ஓ
ஸோ கன்சம்ஷன் பார்த்தா அப்சார்ப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் எம்யூ இருபத்தி மூணு நாலில் வந்திருக்கு.
ஓகே, அதாவது ஒரு நாளுடைய டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கூட நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ கண்டிப்பாக.
ஓகே, அதே மாதிரி காற்று காற்றாலை மின்சாரம் அது
காற்றாலை வந்து பொதுவாக வந்து விண்டு சீசன்றது வந்து நமக்கு மே இருபது தேதிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும்
ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கடந்த ஒரு ஒரு வாரமாகவே நமக்கு லைட்டிங் பீக்கில் ஒரு five hundred to thousand megawatt நமக்கு விண்டு சப்போர்ட் இருக்குது.
இருக்கு.
இப்போவுமே பார்த்தீங்கன்னா six ninety seven hundred megawatt கிட்ட நமக்கு விண்டு ஜென்ரேஷன் இருக்குது.
ஓகே, ஈரோடு, மதுரை, அது இது என்ன ma'am?
இது வந்து Pass wise நாங்கள் போட்டு வச்சுருக்கோம்.
Okay okay ஓகே ஸோ இப்போ வந்து நமக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் கிட்ட மெகாவாட் வருது.
ஆமாம், கிட்ட வருது.
ஓகே, இப்போ நம்ம ப்ரைவேட்டுடைய நம்ம ஹை லெவலில் போகும்போது ப்ரைவேட் கிட்ட இருந்து நிறைய காசு கொடுத்து வாங்குற மாதிரிலாம் இருக்குல்ல மேம், அதோடைய தேவை இப்போ இருக்கா, நம்ம வெல் பிளான்டாக இருக்குமா?
இல்லை, நம்மளோட டிமாண்டு ஜாஸ்தி இருக்குல்ல. ஸோ அதனால நமக்கு வந்து நம்ம வெளியிலையும் வந்து டைஅப் பண்ணி வச்சுருக்கோம்.
வாங்க.
அந்த சம்மர் இதுக்காக வந்து ஆல்ரெடி வந்து த்ரீ மந்த்ஸ் கான்ட்ராக்ட் டெண்டர்லாம் போட்டு அவங்க பவர் பர்ச்சேஸ் பண்ணி வச்சு ஷார்ட் டேர்ம் டெண்டர் போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே, ஷார்ட் டேர்ம் போட்டுருக்கு.
அதே மாதிரி எல்டிசின்னு சொல்லிட்டு லாங் டியூரேஷன் கான்ட்ராக்ட்லேயும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி நமக்கு வச்சுருக்காங்க.
ஓகே
ஸோ அதனால வந்து அண்டண்டு நமக்கு ஏதாவது யூனிட் அவுட்டேஜ் ஆகிறதுக்கு நாங்கள் ரியல் டைம் மார்க்கெட்லேயும் பர்ச்சேஸ் அப்பப்போ பண்ணிக்குவோம் நாங்கள்.
ஓகே. ஸோ இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தோரு ஹை ஹை லெவலில் போயிருக்கு.
ஸோ ஆ
இதை தாண்டி போக வாய்ப்பு இருக்கா? இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த ஆயிரம் அளவுக்கு வந்து மெகாவாட் போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த இந்த வருஷம் இருபத்தொன்னாயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே,
இன்னைக்கு நாளைக்கு போனால், அதாவது ஏப்ரலில் தான் பொதுவாக நம்ம டிமாண்டு கூடும்.
இருக்கும். ம்,
ஸோ இந்த இந்த வீக் ஆமாம், இந்த இன்னைக்கான கூட வரலாம்னு எதிர்பார்க்குறேன்.
இந்த லெவலில் தான்.
நான் தெரில அது எப்படி வருதுன்னு.
ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம திடீர்னு ஒரு ஆயிரம் மெகாவாட் தேவைப்படுது, அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவோம் மேம்? அது எல்லாமே முன்னாலே பிளான் பண்ண முடியுமா? அந்த மாதிரி எதுவும் இருக்குமா?
போஸ்ட் அவுட்டேஜ், அதாவது நீங்கள் சொல்கிற திடீர்னு தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து ஏதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் மெகாவாட் செட்டு, இப்போ திடீர்னு இது ரெண்டு ட்ரிப் ஆகி போச்சுன்னு வைங்க, ஆயிரத்தி இரநூறு மெகாவாட் நமக்கு ஷார்ட்டேஜ் ஆயிரும்.
ஆமாம். ஓகே ஓகே, இதுவாயிடும். ஆமாம்.
ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னைக்கு தேவைக்குன்னா, அதாவது முதல்லயே தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து டே அஹெட் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, அதில் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே, பண்ணுவோம்.
இல்லையா அப்போ ரியல் டைமில் கேட்போம். ரியல் டைமில் வந்து ரியல் டைம் மார்க்கெட்டில் நமக்கு இன்ட்ரா மார்க்கெட்டு அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சில் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம மீட் அவுட் பண்ணிக்குவோம்.
இருக்கு. எஸ் எஸ். ஓ ஓகே. ஸோ எதுவாக இருந்தாலும் மின் தட்டுப்பாட்டுக்கான பிரச்சனை இல்லை.
ஆமாம், இது வரைக்கும் வந்து எந்த மின் தட்டுப்பாடும் இல்லை, எந்த நம்ம வந்து லோட் ஷெட்டிங் அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது.
ஓகே.
கண்டினியூஸ் சப்ளை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
குறிப்பாக இப்போ சென்னை சென்னை வந்து ரொம்ப சம்மரில் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. அதே மாதிரி நிறைய ஒர்க்கிங் பிளேஸும் சென்னையில் இருக்குது. ஸோ சென்னையை பொறுத்தளவுக்கு மின் தேவை எவ்வளோ இருக்குது, அது எப்படி ஃபாலோ பண்ணுறது?
சென்னை டிமாண்ட் வந்து இன்னும் வர ஆரம்பிக்கல, இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே
இப்போ வந்து ஃபோர் த்ரீ த்ரீ ஃபைவ் நே நேத்திக்கு வந்திருக்கு. இன்னும் வந்து அது கூட தான் செய்யும்.
ஓகே
இப்போ எப்படியும் ஃபோர் எயிட்டாவது வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆமாம், ஆனால் four four thousand eight hundred megawatt Chennai.
அதாவது ஃபோர் எயிட்னா okay, twenty five percentage சென்னையே,
ஆமாம் ஆமாம், சென்னை டிமாண்டே அவ்வளோ வரும் உங்களுக்கு.
செவன்ட்டி ஃபைவ் தான் ஓவரால் தமிழ்நாடு.
ஆமாம், மீதி எல்லாமே சென்னை டிமாண்டே கூட தான்.
சென்னையில் வா அதிகமாக கன்சியூம் பண்ணுறது சென்னை தான்.
ஆமாம்,
ஓகே ஓகே மேம். ஸோ இப்போ நம்ம மின் தட்டுப்பாடு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க எங்கே அணுகலாம்? நம்ம தொடர்ச்சியாக அந்த மாதிரியான தகவல் எதுவும் இருக்கா?
மின் தட்டுப்பாடு கஸ்டமர் இது வந்து அது டிஸ்ட்ரிபியூஷன் இது அவங்களுக்கு தான் மின்னகம் இருக்கு இல்லைங்களா சார்?
கஸ்டமர் கேர் ஆ மின்னகம் இருக்கு. ஓகே,
மின்னகத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்களோட இண்டிவிஜுவல் இதை வந்து அவங்க அட்டன் பண்ணி கொடுத்துருவாங்க.
எஸ்,
ஸோ அவங்களோட தட்டுப்பாடு இல்லை லோக்கலில் நெட்ஒர்க்கில் இஷ்யூ இருக்கிறது அதெல்லாம் வந்து அவங்க சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க.
உடனடியாக பணியாளர்கள் இருக்காங்க.
நம்ம வந்து ஓவரால் டிமாண்ட் மேனேஜ்மெண்ட்டு நம்ம அந்த இதில் வந்து ஒன்றும் இஷ்யூ இல்லை நமக்கு.
ஒன்றும் இஷ்யூ இல்லை, பக்காவாக இருக்கு.
ஆமாம்
ஓகே, அடுத்து ஒரு ரெண்டு மாதத்துக்கான திட்டம் இருக்கா இல்லை இது கம்ப்ளீட்டா?
ஆமாம், அது நம்ம எப்போதுமே வந்து பிளானிங் அந்த இது இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த சிக்ஸ் இயர்ஸ் ஆவரேஜ் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் க்ரோத் என்ன வரும்னு பார்த்து நம்ம டிமாண்ட் அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவைப்படுதுன்னா பர்ச்சேஸ் வாங்குறதோ இல்லை என்னென்ன டைஅப் பண்ணுறதுன்னு பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண.
ஓகே
அடுத்தது வந்து நமக்கு மேக்கு அப்புறம் வந்து விண்டர் சீசன் வந்துரும்ன்றதுனால நமக்கு ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிடும்.
ஓகே, சூப்பர். தொடர்ச்சியாக மின் தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மிக புள்ளி விவரத்தோடு பல்வேறு தகவலை கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் எவ்வளவு மின்சாரம் தேவை இருக்கு அப்படின்றத பார்க்கக்கூடிய இடம். இது வந்து இப்போ கரண்டா கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தைந்து மெகாவாட் அளவுக்கு இப்பொழுது கரண்ட் இப்போ இப்போ இந்த நேரத்துல வந்து பயன்படக்கூடிய மின்சாரம். இது வந்து நம்ம கடுமையான வெயில் இருக்கக்கூடிய நிலையில சோலார்ல மட்டும் கிட்டத்தட்ட நமக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு மெகாவாட் வந்து இப்போ நமக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதே போல காற்றாலை மின்சாரத்துல ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்ப அறுநூத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்று மெகாவாட் கிடைக்குது. இது மட்டும் இல்லாம மத்திய அரசும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மெகாவாட் கொடுக்குறாங்க. தொடர்ந்து நமக்கு இந்த வெயில் சீசன்ல அதிகபட்சமா வந்து பார்த்தோம்னா கடந்த ஆண்டு ஒன்பதாம் மாசம் வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மெகாவாட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஸோ அந்த அளவுக்கான நம்மளுடைய மின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மின் வாரியம் கடுமையான பல முயற்சிகளை மேற்கொண்டு கிட்டத்தட்ட இருபதாயிரம் மெகாவாட் தாண்டினாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் வேல்முருகன், news eighteen Tamil Nadu.